ஓம் சரவண பவ நற்பவி. ஹலோ மக்களே, நான் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் என்னுடைய சுவாமி இடத்துல வந்து விளக்கேற்றிட்டு பகவான்கள் எல்லாரையும் வணங்கிட்டு தாங்க போவேன். அப்படிப்பட்ட வழக்கம் தாங்க எனக்கு உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா வந்து விளக்கெலாம் ஏற்றிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் ஹாஸ்பிட்டல் காலையில் கிளம்பிடுவேங்க. அவருக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு பேக் பண்ணி கிளம்பிடுவேன். பார்த்தீங்கன்னா அவருக்கு பேப்பர் இல்லாத இருக்க மாட்டாருங்க. டெய்லி பேப்பர் படிப்பார். அதனால் அந்த பேப்பர் வாங்கிட்டு போயிடுவேங்க. அந்த பேப்பர் வாங்கிட்டு போய் கொடுத்தேன்னா அவரும் ஒரு நாள் ஃபுல்லாகவே அந்த பேப்பரையே படிச்சுட்டே இருப்பாருங்க. ஒரு நியூஸும் அவருக்கு தெரியாத நியூஸே இல்லை. அந்த மாதிரி படிச்சிட்ருப்பார். படுத்துகிட்டே எல்லா வேலையும் பார்ப்பாருங்க. ஆனால் வந்து இந்த சைடு ரைட் ஹேண்ட் சைடு திரும்புவார், லெஃப்ட் ஹேண்ட் சைடு திரும்புவார் கொஞ்ச நாளாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பேக் சைடையும் திரும்ப ஆரம்பிச்சிட்டாருங்க. கை கால் அசைவெலாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ்லாம் சொல்லிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் லெவல் வந்து அந்த போனை மட்டும் நாங்கள் வந்து சர்ஜரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இவங்களாம் அடுத்த பேட்ச் ஆட்களும் வந்துட்டாங்கங்க. வந்துட்டு அடுத்த பேட்சில் இருக்கவங்களும் ஒரு 15 டேஸ் எங்ககிட்ட இருந்தாங்க. இருந்து பார்த்துட்டு அவங்களும் ஆப்ரேஷன் போயிட்டாங்க மக்களே. நாங்கள் போகணுன்னு எதிர்பார்த்தோம், ஆனால் எங்களால் ஆப்ரேஷன் போக முடியல. ஒரு 2 மந்த்துக்கு அப்புறமா ஆப்ரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கடவுளை வேண்டிக்கங்க, ப்ரேயர் பண்ணுங்கள் மக்களே. ஒரு 2 மந்த்துக்கு அப்புறம் அந்த போன் ஜாயின் ஆகணும். அதுக்கப்புறமா அவருக்கு ஆப்ரேஷன் கன்ஃபார்ம்டு என்ன சொல்லிட்டாங்க. அதுக்காக தான் மக்களை நான் இப்போ வெயிட் பண்ணுறேன். நாங்கள் அதுக்கப்புறமா என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன் மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.